காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களாக்கா? ஆ ஏதோ பண்ணியிருக்கேன் அபி, பார்ப்போம், ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் ஆகிருவீங்கக்கா, நானே செலக்ட் ஆகியிருக்கேன். ப்ளஸ் சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி வரை நீங்கள் ஐடியில் தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. மேம் நீங்கள் இப்போ உள்ளே போகலாம். சரி அபி, நான் அட்டன் பண்ணிட்டு வரேன், நீ வெயிட் பண்ணு. ம் சரிங்கக்கா. சார், இவன் கம்பெனின்னு தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேன். சரி, நமக்கும் வேறு வழி இல்லை, அட்டன் பண்ணி தான் பார்ப்போம். கண்டிப்பாக வேலை கொடுக்க மாட்டான்.
Hello,
Good morning sir. File Vinod அவங்கள செலக்ட் பண்ணிடுவாங்களா?
இதோட மூணாவது தடவை கேட்டுட்ட. நீ ஏன் அபி இவ்வளோ டென்ஷனாக இருக்க? நீ இன்டர்வியூ அட்டன் பண்ணையில கூட இப்படி பதட்டப்படலையே.
இல்லை தருண், அந்த அக்காட்ட கண்டிப்பாக வேலை கிடைக்கணும்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன். அதான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது.
சரி இரு பார்ப்போம்.
ஆமாம், அதெல்லாம் இருக்கட்டும், நீ இங்கே வரேன்னு சொல்லவே இல்லை. இப்படின்னா ஒன்றாவே கிளம்பியிருக்கலாம்லடா.
ஆமாம், உன்னை இங்கே விட்டுட்டு நான் மட்டும் அங்கே என்ன செய்ய? இல்லை அபி, நீ ஃபோன் போடையில எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அந்த வேலையை முடிச்சிட்டேன்னா இந்த சைடு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் இந்த சைடு வந்தேன்.
டேய் நடிக்காதனே.
சரி சரி, உன்னை தான் பார்க்க வந்தேன். ஆமாம், யார் அந்த அக்கா? எனக்கு தெரியாமல் நம்ம ஊரில்?
அந்த அக்கா வெளியூர் தருண், நம்ம ஊருக்கு இப்போ தான் வந்திருக்காங்க. நம்ம மகா அக்கா ரிலேட்டிவ், மீரா அக்கா வீட்டில் தான் தங்கியிருக்காங்க.
ஓ சரி சரி, எங்கள் அக்கா கூட சொன்னாங்க மீரா அக்கா வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்து குடி வந்திருக்குன்னு. அது இவங்க தானா?
இல்லை, உங்கள் அக்கா எதுக்கு உன்ட்ட வந்து சொன்னாங்க?
இல்லைம்மா, ஒரு அழகான பையன், அதுவும் வயசு பையன் வேற வீட்டில் இருக்கான், அவனுக்கு யூஸ் ஆகும் தான். அந்த பொண்ணு வேற ரொம்ப அழகா இருக்குமா, நல்லா படிச்சிருக்குமாமே. நான் கூட கேட்டேன் நம்ம அபி அளவு இருக்குமான்னு. அதுக்கு எங்கள் அக்கா அபிலாம் ஒரு ஆளா, அந்த பொண்ணு என்ன அழகு அப்படின்னு சொன்னான்.
டேய், இது உங்கள் அக்கா சொன்னதா இல்லை நீ சொல்றியா?
இல்லைம்மா, அழகா இருக்கும்னு எங்கள் அக்கா தான் சொன்னான். ரிமைனிங்லாம் நானே.
டேய் பேசாம போயிரு, நானே அந்த அக்காவுக்கு வேலை கிடைக்குமோ கிடைக்காதான்னு டென்ஷன்ல இருக்கேன்.
அட இரு அபிமா, என் ஃப்ரெண்டு வேண்டான்னு சொன்னா கூட பரவாயில்ல, நான் அவங்கள சேர்த்துக்கிறேன்.
எது?
இல்லைம்மா, நான் அவங்கள இங்கே வேலைக்கு சேர்த்து விட்டுருதேன்னு சொன்னேன். நமக்கும் கொஞ்சம் போர் அடிக்காமல் இருக்கும், ஒரே ஆஃபீஸ் வேற, எப்பவும் பார்த்துட்டே இருக்கலாம்.
என்ன?
இல்லைம்மா, வேலையை பார்த்துட்டே இருக்கலாம்ல, அதை சொன்னேன்.
டேய் நீ சரியில்லடா, சுத்தமாக சரியில்லை.
ஆஃபர் லெட்டர் உங்கள் மெயிலுக்கு வந்துடும். அப்புறம் நெக்ஸ்ட் வீக் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் ஓகே சார்.
உன்னை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் அந்த ஆஃபீஸ்லேயே உன்னை அப்பாயின்ட் பண்ணேன். இத்தனை வருஷம் நான் பட்ட கஷ்டத்தை நீயும் அனுபவிக்கணும்.
ஏன் மகா, இன்னைக்கு அனு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறேன்னு சொன்னாலே, போனாளா?
ஆமாங்க, போயிருக்கா. நம்ம அபி தான் கூட்டிட்டு போயிருக்கா.
ஓ சரி. பா, வேலையை முடிச்சுட்டு வர எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஆமாங்க, எனக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு. போனதும் முதல்ல சாப்பிடணும்.
ஏண்டி, எல்லாரும் டயர்டாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க? ரெஸ்ட் எடுக்கணும் தானடி சொல்லுவாங்க.
அட வாங்கங்க, எல்லாத்தையும் உட்காந்து நொறநாட்டியமாக கவனிச்சுக்கிட்டு.
சரி, சாவி ஓன்ட்ட தானே இருக்கு, எடுத்து கதவை திற.
கதவை திறக்கலாம் தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ திற.
சாவி இருந்தா தானே திறக்க முடியும்.
ஒரு சின்ன பொருளை கூட உன்னால் பத்திரமா வச்சிருக்க முடியல என்ன? எத்தனை தடவை தான் சாவியை தொலைப்ப? ஒரு சின்ன பொருள், ஐயோ.
இப்படிதான் எப்போ பார்த்தாலும் சின்ன பொருளை கூட பத்திரமா வச்சிருக்க தெரியல, பத்திரமா வைக்க தெரியலன்னு சொல்லி சொல்லி பத்திரமா தொலையாம இருக்கட்டுமேன்னு கதவை பூட்டிட்டு பின் ஜன்னல் வழியா சாவியை உள்ள தூக்கி போட்டுட்டேன். அங்கதான் இருக்கும் போல இருக்கு. ஒரு குச்சியை மட்டும் எடுத்துட்டு வந்தீங்கன்னா எடுத்துடலாம். அது கொஞ்சம் தூரத்துல இருக்கு. இப்போ நான் என்ன செஞ்சிட்டேன்? தொலையாம இருக்கட்டும்னு கவனமா தானே வச்சிருக்கேன். அதுக்கு எதுக்கு இப்படி நாய் கடிச்ச மாதிரி ஓடுறாரு?